வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. புள்ளி விவரத்தால் மாட்டிக்கொண்ட நிர்மலா. உடனே உங்களுக்கு தெரியும், ஆமாங்க இது ஏற்கனவே நிறையா அவங்க மாற்றி மாற்றி தானே சொல்லுவாங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒரு காமெடி என்னென்னா, அதாவது வந்து எப்பயுமே எச் ராஜாலேருந்து bjp யில் எல்லாருமே கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் கண்டென்ட் கொடுப்பாங்க. நம்ம ஐயா ஆளுநர் ரொம்ப சிறப்பாக கொடுப்பாரு. இப்போ அதில் modi யும் சேர்ந்துட்டார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நிர்மலா சீதாராமன் எப்பெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வராங்களோ அப்பப்போ ஒரு காமெடி கண்டென்ட் கொடுப்பாங்க. ஏற்கனவே வெள்ளச்சேதம் வரும்போது அவங்க வெள்ளச்சேதத்தெல்லாம் பார்த்துட்டு கோயிலுக்கு போய் உண்டியில் காசு போடாதீங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு நல்ல கண்டென்ட்டாக இருந்தது, காமெடியாக இருந்தது. அதற்கு பிறகு சமீபத்தில் அன்னபூர்ணா மேட்டரில் சூப்பர் காமெடி, அது அதுதான் எக்ஸ்ட்ராடினரி ஒரு படம், நல்ல படம் காட்டினாங்க, மக்களுக்கு நல்லா பொழுது போச்சு. அதுக்கப்புறம் மகாவிஷ்ணு கண்டென்ட்டில் இங்கே இருக்க bjp யினர் அப்பப்போ நமக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் ஆளுநர் கடைசியாக வந்து ராமரை பற்றி பேசி அது ஒரு கண்டென்ட். இப்படி தொடர்ந்து கண்டென்ட் கொடுக்கும்போது நாட்டில் இன்னைக்கு புள்ளி விவரங்கள் பெரும்பாலானவற்றை bjp மறைக்கிறது. கொடுப்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா வராக்கடன் அப்படிங்கிறதுல இவங்க நிறைய குளறுபடி படுறாங்க. ரிசர்வ் பேங்க்லேருந்து எவ்வளோ காசு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதுல தெளிவான புரிதல் இல்லை. கருப்பு பணம் அப்படிங்கிறது திரும்பி பணம் வந்தது எவ்வளவுன்னு இது வரைக்கும் கணக்கே சொல்லலை. அந்த கணக்கே தப்பு, இவங்க சொன்ன கணக்கு. அப்போ கருப்பு பணம் இன்னும் எவ்வளோ வெளியில் இருக்குது அப்படிங்கிற தகவல் இன்னும் வரல. அப்புறம் சுவிஸ் வங்கியிலேருந்து எடுத்துகிட்டு தமிழ் இந்தியா எல்லாருக்கும் பாஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறேன்னார்ல, அந்த சுவிஸ் வங்கியிலேருந்து இது வரைக்கும் ஒரு இன்ச்சாவது மூவ் பண்ணி மூவ் ஆயிருக்கானா அதுவும் இல்லை. ஆனால் மூவ் பண்ணியிருக்கோங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுலேயும் தெளிவான ஒரு முடிவை சொல்லலை. நீரவ் modi யிலேருந்து ஏகப்பட்ட பேர் இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டு போன பணம் அதனுடைய மொத்த தொகை இது வரைக்கும் சொல்லலை அஃபிஷியலாக. இப்படி எதுவுமே சொல்ல சொல்லாமல் எப்பயுமே இருப்பாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை தமிழ்நாட்டுக்கு அண்மையில் வந்த நிர்மலா சீதாராமன் அன்னபூர்ணா விஷயம் அப்போ பேசின போது என்ன சொல்கிறாங்கன்னா, முத்ரா கடன் தமிழ்நாட்டுக்கு அஞ்சு கோடி கொடுத்துருக்கோம், கோயம்புத்தூரில் மட்டும் பாருங்க இருபது லட்சம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னென்னா ஒரு ப்ரெஸ் மீட்டை வச்சு பாருங்க, இதை கொடுத்துருக்கோம், அதை கொடுத்துருக்கோம், விவசாயம் எது கொடுத்துருக்கோம், அது கொடுத்துருக்கோம், நிறைய modi பண்ணியிருக்காருங்க, சூப்பராக பண்ணியிருக்காரு பாருங்க, இவ்வளவும் தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன். சரி, ஏதோ நிறையா கொடுத்துருக்காங்கப்பா, இப்போ சாதாரண மக்கள் இல்லைங்க, படித்தவங்க கூட ஸோ ஏதோ பெருசாக கொடுத்துருக்காங்க போல இருக்குது அப்படின்னு ஒன்று அதை யாரும் ஆராய மாட்டாங்க. ஆனால் bjp அப்படிங்கும் போதே ஒரு அலாரம் ஒலிக்கும், ஆராயணும். ஏன்னா bjp உண்மையான தகவலை எப்பயுமே சொல்லாது. ஏன்னா அந்த மினிஸ்ட்ரிக்கே அதை பற்றி ஒன்றும் புரிதல் இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு ஜிஎஸ்டி அப்படிங்கிற ஒன்றை பற்றியே இன்னும் பெரிய புரிதல் ஒன்றும் இல்லை. இதில் இதில் இன்னொரு வார்த்தையும் சொல்கிறோம். நிதிக்குழுவில் சுப்பிரமணியம்ங்கிற அவர் என்ன சொல்கிறாரு, அவர் பேசின வீடியோ என்ன, மாநிலங்களுக்கு நம்ம இவ்வளோ பங்கீடு கொடுக்கணும், நாற்பத்தி மூணு சதவீதம் கொடுக்கணும்னு நான் சொன்னேன், modi அதெல்லாம் முடியாது, முப்பது சதவீதம் தான் கொடுப்பேன்னு சொன்னார். நாங்கள் விடாப்புடியாக ரெட்டி ரெண்டு பேரும் நாங்கள் விடாப்புடியாக இருந்த உடனே ஒத்துக்கிட்டாரு. ஆனால் நாடாளுமன்றத்தில் போய் என்ன சொன்னார், நான் மாநிலங்களுக்கு கொடுத்தேன், முழுக்க சொன்னது அவங்க, இவர் சொல்லவே இல்லை. அந்த வீடியோ உடனே டெலீட் பண்ணுறாங்க. இப்படி யோக்கியமான கட்சி bjp. இப்போ முத்ரா கடனில் நாடு முழுவதும் இவ்வளோ பேருக்கு கொடுத்துருக்காங்கன்னா நம்ம என்ன என்ன தோணும்? பரவாயில்லப்பா, தமிழ்நாட்டிலே அஞ்சு கோடி மக்களுக்கு கொடுத்துருக்காங்கப்பா, கோயம்புத்தூரில் இருபது லட்சம் பேருக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு சந்தேகம் வருது, தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை எட்டு கோடி, இவங்க சொல்கிற அஞ்சரை கோடி பேர் முத்ரா லோன் வாங்கினாங்கன்னா நம்ம யோசிப்போம்ல, நம்ம வாங்கலை, நம்ம மச்சான் மாமா சொந்தக்காரன் யாருமே வாங்கலை, தெரிஞ்சவங்க கூட யாரும் முத்ரா லோன், முதல்ல முத்ரா லோன் நிறைய பேர் என்னன்னே தெரியாது. அப்போ யார் தாங்க அந்த லோன் வாங்கினா? யோசிக்கிறவங்க கொஞ்சம் யோசிப்பான்ல. இதை விட க இது அந்த அஞ்சரை கோடியோடு நிறுத்தியிருந்தால் பிரச்சனை இல்லை. கோயம்புத்தூரில் இருபது லட்சங்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை தோராயமாக கணக்கெடுக்கப்பட்டது முப்பத்தி ரெண்டு லட்சம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ போன மாதம் ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் தோராயமாக சொல்கிறது நாற்பத்தோரு லட்சம். நாற்பத்தோரு லட்சம் மக்கள் தொகை அப்படி கொண்ட கோயம்புத்தூரில் இருபது லட்சம் பேர் முத்ரா கடன் வாங்கியிருக்காங்க. அது பதிமூணாயிரம் கோடி வாங்கியிருக்காங்க போது நம்புற மாதிரி இருக்கா ஏதாவது இந்த புள்ளி விவரம் எதுவும்? ஏன்னா ஒரு அமைச்சர் சொல்கிறது தான் அங்கே புள்ளி விவரம், நமக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் தொடர்ந்து rahulgandhiயிலேருந்து எல்லாரும் சிஏஜி அறிக்கை எல்லாரும் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஆட்சி ஒரு விஞ்ஞானபூர்வமான ஆட்சி. என்ன பண்ணுவாங்க, ஸ்ட்ரைட்டாக பணம் வாங்குறது இல்லை. இவங்க bjpங்கிற ஒரு பெரிய ட்ரஸ்ட்டை வச்சுருக்காங்க. அந்த ட்ரஸ்ட்டு மூலியமாக வரா கடன், அதாவது வரா கடன் இவ்வளோ தள்ளுபடி பண்ணுறேன், நீ எனக்கு இவ்வளோ கொடுத்துரு அப்படின்னு அந்த தேர்தல் பத்திரம் மூலியமாக வாங்கினாங்க. இடியை வச்சு மிரட்டி வாங்குறது, இப்படி பல விஷயங்களில் லஞ்சத்தையே ஒரு எப்படி சொல்கிறது, அதை வந்து ஒரு விஞ்ஞானபூர்வ லஞ்சமாக்கி நேர்மையாக வாங்குற மாதிரி கணக்காட்டுறது. modi சொல்லுவார்ல, என் அக்கௌண்ட்டில் ஒன்றுமே இல்லைங்க, நிர்மலா சீதாராமன் என் அக்கௌண்ட்லாம் ஒன்றுமே இல்லைங்க, நான் யார்ட்டையும் ஒன்றும் வாங்குறது இல்லைங்க. ஆனால் இந்த மாதிரியாக இவங்க பண்ணுறாங்க. இதுலேயே ஒரு ஊழல். ஆனால் என்னென்னா இவங்க என்ன சொல்கிறாங்க, மதுபான கொள்கையில் கெஜ்ரிவால் கட்சி அக்கௌண்ட்டுக்கு பணம் போச்சுங்கிறாங்க. நீங்கள் பண்ணுறது தான் கெஜ்ரிவாலும் பண்ணார். இதில் எப்படி மதுபான ஆலை உரிமையாளர் வந்து கட்சிக்கு பணம் கொடுத்தாருங்கிறீங்க, உங்கள் உங்களுக்கும் அதே மாதிரி தானே பணம் கொடுத்துருக்காங்க. அப்போ கெஜ்ரிவாலை ஒன்றும் பண்ண முடியல, ஏன்னா கெஜ்ரிவால்கிட்ட அந்த அக்கௌண்ட்டில் தான் ஒன்றும் பணம் வரலையே. அதே மாதிரி உங்களையும் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் இந்த மூவ்மெண்ட். சரி, இப்போ இந்த முத்ரா மேட்டரில் என்ன மாட்டிக்கிட்டீங்க? நாற்பது லட்சம் பேர் உள்ள ஊரில் இருபது லட்சம் பேர் எப்படி லோன் வாங்கியிருப்பாங்க அப்படின்னு நிர்மலா சீதாராமன்ட்ட கேட்டால், நான் வந்து வங்கி அதிகாரிகள்கிட்ட கேட்டு சொல்கிறேங்கிறாங்க. வங்கி, செபி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸு, இது எல்லா டிபார்ட்மெண்ட்டும் உங்கள் கண்ட்ரோலில் தான் வருது. அது எப்படி நீங்கள் யார் சொல்லி இதை சொன்னீங்க? ஒன்று, இப்போ வங்கிகள்கிட்ட கேட்டு சொல்கிறேன்னு நீங்களே, இப்போ வங்கிகள்கிட்ட கேட்காம உங்களுக்கு எப்படி இந்த தரவுகள் கிடைச்சது? சரி, சொல்லிட்டீங்க. இப்போ நீங்களே யோசிக்கிறீங்க அது வந்து அப்படி இல்லை இப்படி இல்லைங்கிறீங்க. அப்போ கொஞ்சம் இப்போ எங்களுக்கு தான் அறிவு கம்மி, ஏன்னா bjp இருக்கிறவங்களாம் அறிவு அதிகம். அப்போ உங்களுக்கு தோணலையா எட்டு கோடி மக்கள் அஞ்சு கோடி எப்படி லோன் வாங்கியிருப்பாங்க? அப்போ எங்ககிட்டயே இந்த மாதிரி சொன்னீங்கன்னா சிந்திக்காத மாநிலங்கள் இருக்கிற, சிந்திக்காத கேள்வியே கேட்காத மாநிலங்கள், அங்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? கொஞ்சம் சொல்லி பாருங்கள். இவங்க அடிக்கிறது தானே காசு. இப்போ மினிஸ்டர் நினச்சா காசு அடிக்க முடியாது, நீங்கள் சொல்லுங்கள். மினிஸ்டர் நினச்சா காசு அடிக்க முடியுமா, அடிக்க முடியாதா?
அப்போ பல மாநிலங்களில் நீங்கள் இந்த மாதிரி அதுக்கு கடன் கொடுத்தேன், இதுக்கு கடன் கொடுத்தேன், அவனுக்கு கொடுத்தேன், இவனுக்கு கொடுத்தேன்னு பெரும் அளவுக்கான பணம் முறைகேடாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு ஏன் மக்கள் நினைக்க மாட்டாங்க? அப்படி தான் நினைப்பாங்க. திடீர்னு வந்து ஸ்டாலின் வந்து துண்டு சீட்டை பார்த்து படிக்கிறாரு, எடப்பாடி வந்து திருக்குறள் தெரியல, அண்ணாமலை எவ்வளவோ பேசினார். இப்போ உங்கள் அமைச்சர், மத்திய அமைச்சர் பேசுகிற பேச்சாது? ஒன்றிய அமைச்சருக்கு இது இதாக இது இது கூட தெரியாமல் எப்படி ஒன்றிய அமைச்சராக இருப்பாங்க? அதுக்கப்புறம் கேட்டு சொல்கிறாங்கிறாங்க. கேட்டு சொல்கிறது ஒன்றுமே இல்லைங்க, ஓவர் ஃபோனு ஒரே நிமிஷம் அன்னை அப்பயே அந்த வேலையை முடிச்சிருக்கலாமே, ஏன் அது கேட்க மாட்டீங்க? அப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியுது இந்த அளவுக்கு முத்ரா கடன் கொடுக்கல. மோடியிலேருந்து எல்லாரும் கடைகோடி வரைக்கும் நாங்கள் அதை கொடுத்தோம், இதை கொடுத்தோம், அதை கொடுத்தோம், ஏதோ இவர் வீட்டிலேருந்து கொண்டு வந்து கொடுத்த மாதிரி. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா தமிழகத்துக்கு நிறையா பணம் கொடுத்தேன் கொடுத்தேன்னு தொடர்ந்து நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த ஒரு விஷயத்தை பொறுத்தே நமக்கு புரிஞ்சுக்கலாம் இவங்க ஒன்றுமே கொடுக்கலன்ட்டு. எல்லாத்தையும் தாண்டி வெள்ள நிவாரணத்தை பார்த்துட்டு போன நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்கள் பணம் கொடுத்தோம், பேரிடர் நிவாரண நிதி கொடுத்தோங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு? ஒவ்வொரு அரசாங்கத்துக்கும் பேரிடர் நிதியாக மத்திய அரசு ஒன்றிய அரசு ஒரு அமௌண்ட்டு தரணும், அதை தான் கொடுத்துருக்காங்க. அது எப்பயுமே ரெகுலராக கொடுக்க வேண்டியது, நடக்குதோ இல்லையோ. அதையும் தாண்டி இவ்வளோ பிரச்சனை இருக்குது, எப்படி நீங்கள் பண்ணுவீங்க? தொடர்ந்து நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் பிஎம் ஸ்ரீலேருந்து ஏகப்பட்ட விஷயம், நிதியே கொடுக்காம இங்கே இருக்கவங்க எப்படி செயல்படுவாங்க? இதுக்கு அங்கேருந்து வந்துட்டு நான் வந்து ஜிஎஸ்டி சம்பந்தமான குறைகளை களைகிறேன் அப்படின்னா முதல்ல ஜிஎஸ்டியை பற்றி உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கா? ஜிஎஸ்டிஸை பற்றிய ஒரு புரிதல் இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் குழப்புவீங்களா? இத்தனை குழப்பங்கள் எங்கேயா வந்ததா? ஒரு நாட்டில் பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்து சாதாரண விலையிலிருந்து இப்போ எல்லாரும் என்ன கேட்குறாங்க? அதாவது சொகுசு காருக்கு வரி குறைப்பு, மக்கள் அன்றாடம் உபயோகப்படுத்துகிற காருக்கு வரி அதிகம். அப்போ யாருக்கான அரசு கேட்பாங்களா இல்லையா? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அம்பானி அதானி போன்ற பெரும் முதலாளிகளுக்கு அந்த டேக்ஸை குறைக்கிறீங்க, ஏழைகளுக்கு அதிகப்படுத்துறீங்க. விவசாய இடுபொருள் யூரியாவிலேருந்து டிராக்டர்லேருந்து அதற்கான கட்டணங்கள் உயர்ந்தது. தொடர்ந்து நம்ம இதை இது அதாவது இது என்னன்னா ஒரு சாமானியர்களுக்கான அரசா அப்படின்னு எல்லாரும் கேட்டாலும் அதை நீங்கள் கேட்க மாட்டீங்க. ஏன்னா அதிகாரம் மமதை. இன்னொன்று, தொடர்ந்து ரெண்டு தடவை ஆட்சி வந்துட்டீங்க. முதல் தடவை இதை பண்ணீங்க, மக்கள் பெரு அதை விட அதிகமாக ஓட்டு போட்டாங்க. அப்போ நினச்சிட்டீங்க இதெல்லாம் மக்கள் யோசிக்கலை, இந்துத்துவா கடவுள் இதை சொன்னால் போதும். இன்றைக்கி என்ன நடந்திருக்குது கர்நாடகாவில்? பஜ்ரங் தளுக்கும் இந்து முன்னணியும் அங்கே இருக்கக்கூடிய இந்து முன்னணி ரெண்டு பேருக்கு சண்டை. என்ன தெரியுது? நாளைக்கு மிலாது நபி, அந்த மிலாது நபி ஒழுங்காக பண்ணக்கூடாது, அதுக்காக இப்போ உங்கள் தரப்பிலே ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறீங்க. அங்கே ஊரடங்கு உத்தரவு. கேட்டால் modi சொல்கிறாரு, இல்லை இல்லை கர்நாடகாவில் வந்து விநாயகர் சதுர்த்தியை கொண்டாட முடியல அப்படின்ட்டு. இது விநாயகர் சதுர்த்தி தான் கொண்டாடி தான் பார்த்துட்டோமே நாங்கள், இப்படி அடித்தடிலாம் பண்ணுறதை பார்த்துட்டீங்களே.
நிர்மலா சீதாராமன் அவர்கள் தொடர்ந்து நமக்கு வந்து சிரிக்கிறதுக்கு நிறைய கண்டென்ட் கொடுத்தாலும் இந்த சம்பவத்தை வச்சு பார்க்கும்போது இவங்க வந்து தெரியாமல் சொல்ல, தெரிஞ்சே சொல்கிறாங்க. பெரும் அளவுக்கான பணம் கொள்ளையடிக்கப்படுகிறது. இப்போ சொல்கிறாரு கார்கே, நூறு நாள் ஆட்சியில் மக்களுடைய வரிப்பணம் வரிப்பறி கொள்ளை நடக்குதுனால அதுதான் நினைக்கிறோம். இதை ஒரு காமெடியாக கடந்து போகலாம். ஆனால் அதுவும் ஒரு காமெடி தான். ஏன்னா நிர்மலா சீதாராமன் பேசும்போது நான் அவங்களை கேட்டு சொல்கிறேன், இவங்களை கேட்டு சொல்கிறேன். ஆனால் இங்கே நம்ம துறை அமைச்சர் யாராவது பதில் சொல்லலைன்னா, என்னங்க துறையில் இருக்கீங்க, இதை பற்றி கூட உங்களுக்கு ஒன்றும் தெரியாதாங்கன்னு கேட்குறீங்களே கேள்வி. என்னங்க அமைச்சர்கள் ஒன்றா நம்ம அண்ணாமலை சொல்லுவார்ல, அதெல்லாம் எஜுகேஷன் தேவைங்க, படிச்சுட்டு அமைச்சர் ஆகணுங்கிறாரு. படித்த அமைச்சர்கள் தான் நிறையா கொள்ளடிக்கிறாங்க, படிக்காத காமராஜர் தான் நல்லா ஆண்டார், மறுக்க முடியுமா யாராவது? இவர் சொல்லிட்டு இருக்கார். அப்போ நிர்மலா சீதாராமன் சொன்ன இப்போ மட்டும் இல்லை, எப்போ அவங்க புள்ளி விவரம் சொன்னாலுமே புரி. இப்போ என்னென்னா புள்ளி விவர புலி நிர்மலா அப்படின்னு தான் இப்போ வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் எல்லாம் ஓடிட்டு இருக்குது. தொடர்ந்து இந்த முத்ரா விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுக்கு முறைகேடு நடந்திருக்கிறதா தெரியுது. ஒன்று, இப்போ நாளைக்கு வேற ஐயா modi க்கு பிறந்த நாள், நாளைக்கு போய் இதை தொடங்கி வைக்க போகிறார் புவனேஸ்வரர். அதுக்காக லீவே விட்டாங்க ஒடிசாவில். ஏன்னா modi வராரு, வந்து மா வருடத்துக்கு பத்தாயிரம் ரூபா பெண்களுக்கு கொடுக்க போகிறாராம். அது ஒரு பெரிய திட்டம், கனவு திட்டத்தை தொடங்கி வைக்க போகிறார். அதில் எவ்வளோ குளறுபடி ஆக போகுதுன்னு தெரில. மறுபடியும் சொல்கிறோம், திமுக வந்து ஆயிரம் ரூபா கொடுக்கும்போது அவங்களுக்கு கொடுங்க இவங்களுக்கு கொடுங்கன்னு கேட்டீங்கல்ல, அவங்களாவது கரெக்டாக கணக்கு வச்சுருக்காங்க. நீங்கள் கணக்கே இல்லாமல் கொடுக்குறது, அந்த கணக்கே உங்களுக்கு பிக்சரே தெரியலையே. அப்போ உதயநிதி அவர் அவங்களையும் முதலமைச்சரை பார்த்து உங்களுக்கு பேச எப்படி உங்களுக்கு இது வருது? முதலமைச்சரை போய்ட்டு உங்கள் அப்பா வீட்டு சொத்தை எவ்வளோ பேசுனீங்க நீங்கள். இன்னொன்று, நிர்மலா சீதாராமன் பேசாத பேச்சியா தமிழ்நாட்டில்? இப்படி வசமாக வந்து மாட்டிக்கிட்டீங்க. நெட்டிசன்கள் அவ்வளோ கிண்டல் அடிக்கிறாங்க. மறுபடி வருத்தமாகுது, இந்த படம்லாம் உண்மையிலேயே எங்கே போச்சுன்னு தெரில, யாருக்கு போச்சுன்னு தெரில. இது இனிமேல் தகவலே சொல்ல மாட்டாங்க, அவ்வளோதான், முடிச்சுட்டு போயிட்டாங்கல்ல. இனிமேல் தகவல் எதுவும் இருக்காது. பட்டை நாமம் தான். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.